Hello friends, welcome to Easwari Samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியான மெத்தடில் நம்மளுடைய ஸ்டைலில் வந்து ஒரு டெசர்ட் ரெசிபி வந்து செய்ய போகிறோங்க. இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் குறிப்பாக குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம ப்ரெட்டை வச்சு ஒரு டெசர்ட் ரெசிபி வந்து ஈஸியான செய்முறையில் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நான் ஒரு அஞ்சு ப்ரெட்டு எடுத்திருக்கேங்க. பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, ப்ரெட்டு வந்து இந்த சைஸில் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா சதுரமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த பீஸுமே இந்த மாதிரி ரெண்டாக வர ரெண்டு பீஸ் வர மாதிரி இப்படி கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. ப்ரெட்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ கடாய் வச்சுருக்கிறேங்க. தேங்காய் பூ வந்து துருவி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு இப்போ நெய் வந்து நல்லா உருகிடுச்சுங்க. நம்ம கால் மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நம்ம வீட்டு குழந்தைகள்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டெசர்ட் வந்து செய்யறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ தேங்காய் பூ வந்து நல்லா வறுவட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுன்னா போதும், எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டோங்க, எண்ணெய் விட்டுருக்குறோம். இந்த எண்ணெய் சூடாகட்டுங்க. நம்ம ப்ரெட்டை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம இப்போ ப்ரெட் துண்டுகள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்திக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து ப்ரெட்டில் எண்ணெய் பிடிக்காமல் இருக்கும். நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆக வரைக்கும் விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க.
ரொம்ப கருக விட்டுறாதீங்க. கருக விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. நல்லா செவந்து வரணும், அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, இதே மாதிரி ரெண்டு பக்கமும் செவந்து வந்ததுன்னா போதும், நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம்.
இனி ஒரு டைம் சேர்த்திக்கலாங்க.
இதே மாதிரி எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இருக்கட்டும். பாக்கெட் பால் வந்து அரை லிட்டர் எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம இப்போ பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம்.
இப்போ நம்ம வந்து காய்ச்சுற பாலில் இருந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுக்கலாங்க. என்ன இது வந்து நம்ம கஸ்டர்ட் பவுட்ரு வந்து போட்டு கலந்து வைக்கிறதுக்காக இது நம்ம எடுத்து வச்சுருக்கோம்.
அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பால் எடுத்து வச்சிட்டோங்க. பால் வந்து காயட்டும். இதில் வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. இருக்கட்டும். பாருங்க, பொங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு பால் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வந்து இதில் ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு.
சர்க்கரை வந்து மொத்தமாக ஒரு ஐம்பது கிராம் அளவு சேர்த்திருக்கிறோங்க.
உங்களுக்கு வந்து சர்க்கரை கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் ஜாஸ்தியாக சேர்த்திக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி பால் கொஞ்சம் திக்காகட்டுங்க, பார்க்கலாம். கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்திக்கலாங்க.
குங்குமப்பூ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க.
குங்குமப்பூ சேர்த்துனா கலர் நல்லா வருங்க. நம்ம வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துறதுனால கலர் வந்து நல்லா வந்துடும். இருந்தாலும் இது வந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து நான் சேர்த்திருக்கேன். இப்போ பால் வந்து நல்லா திக்காக வந்துடுச்சுங்க. சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கஸ்டர்ட் பவுடர் வந்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து திருப்பி ஒரு டைம் நல்லா கலந்துட்டு சேர்த்திக்கோங்க. ஏன்னா அடியில் நல்லா படிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம கலந்துட்டு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த பவுட்ரு சேர்த்தணுன்னா நம்மளுக்கு கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் திக்காயிடுங்க. நம்ம கஸ்டர்ட் பவுட்ரு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அடுப்பு சிம்மில் விட்டு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டேங்க. இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப கெட்டியாச்சுன்னா நல்லா இருக்காது. நம்ம ப்ரெட்டில் விடும்போது ப்ரெட்டும் சேர்ந்து ஊறி வரும்போது இந்த அளவுக்கு இருந்ததுனா தான் நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பொரிச்ச ப்ரெட் ஸ்லைஸ் எல்லாமே இந்த மாதிரி ஒரு கப்பில் வந்து நான் சேர்த்திட்டேங்க. இப்போ இதில் வந்து மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெய்யில் வறுத்து வச்சு இல்லைங்களா தேங்காய் பூ, அது வந்து சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பால் வந்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து அப்படியே இந்த ப்ரெட்டில் ஊறி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது மேலாப்பில் வந்து கொஞ்சம் பாதாம் முந்திரி பிஸ்தா எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டேங்க. நல்லா ஊறி வந்திருக்குங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வீட்டில் குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுத்தோன்னா அவ்வளோ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம அப்படியே ஒரு கப்பில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. மேலே எல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இன்னும் சென்டரில் வந்து ஊறாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஊறினா இன்னும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நம்மளுக்கு ஒரு டேஸ்ட் பார்த்துடலாங்க.
ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.